Makkal தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இங்கே பார்த்துட்டோம், இது முப்பத்தி ரெண்டு பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்தா நாற்பத்தி அஞ்சு, இது ஒன்று பா பார்த்துட்டோம் முப்பத்தி ரெண்டுன்ட்டு. இன்னொன்று என்னது? நாற்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, அது எவ்வளோ வரும்? பதிமூணு. சரிங்களா? ஸோ இது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இங்கே பார்த்துக்குங்க, இது பதிமூணு, இது ஐம்பத்தொன்று. சரிங்களா? ஸோ பதிமூணு ப்ளஸ் ஐம்பத்தொன்று எவ்வளோ? அறுபத்தி நாலு. இது ரெண்டு சேர்த்தா அறுபத்தி நாலு வருது. நமக்கே தெரியும் இந்த நாலு எண்கள் சேர்த்திங்கனாக்கா நூற்றி முப்பது வரணும்னு தெரியும். இது அறுபத்தி நாலுனா இந்த ரெண்டு சேர்த்து அறுபத்தாறு இருக்கணும். சரிங்களா? பட் இந்த மூணு சேர்த்து உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி வருது. அப்போது இது என்னது? இது நூற்றி இருபத்தஞ்சி மைனஸ் அறுபத்தி ஆறு. ஸோ இது என்ன பண்ணுங்க, நூற்றி இருபத்தஞ்சி மைனஸ் அறுபத்தி ஆறு. இப்போது நூறு மைனஸ் அறுபத்தாறு முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சி ஐம்பத்தொம்போது. சரிங்களா? இங்கே பார்த்துங்க ஐம்பத்தி ஒன்பது. இப்போ நம்ம இதை தீர்வு கண்டுடலாம். இப்போ பார்த்துங்க, இதை கண்டுபிடிக்க முடியுமா? பார்க்கலாம். இந்த டயகனல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? டயகனல்ஸ் நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். ஸோ ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ஐம்பத்தெட்டு எவ்வளோ? அது என்ன பண்ணுங்கள், அறுபது ப்ளஸ் அறுபதுன்னு மாற்றிக்கிங்க. அறுபது ப்ளஸ் அறுபதுனா நூற்றி இருபது. நூற்றி இருபதில் மூணு கழிச்சிருங்க. இதில் ஒன்று, இதில் ரெண்டு, மூணு கழிச்சு நூற்றி பதினேழு வந்துச்சு. நூற்றி பதினேழில் நூற்றி பதினேழு ப்ளஸ் ஏழுன்னா நூற்றி இருபத்தி நாலு. இந்த மூணு செத்தா நூற்றி இருபத்தி நாலு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி நாலு, இது ஆறு. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த மூணு சேர்த்தா எழுபத்தி நாலு அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இங்கே பார்த்துங்க, நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு எவ்வளோ? ஐம்பத்தெட்டு ப்ளஸ் மூணு அறுபத்தி ஒன்று, அறுபத்தொன்று ப்ளஸ் நாற்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் ஆறு நூற்றி ஏழு. இந்த மூணு செத்தா நூற்றி ஏழு, நாலு செத்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஏழு, இது இருபத்தி மூணு. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது நமக்கு வரணும் நமக்கு. சரிங்களா? ஸோ ஐம்பத்தெட்டு ப்ளஸ் இருபத்தி மூணு எவ்வளோ? ஐம்பத்தெட்டு ப்ளஸ் மூணு அறுபத்தொன்று, அறுபத்தொன்று ப்ளஸ் இருபது எண்பத்தொன்று, எண்பத்தொன்று ப்ளஸ் நாற்பத்தி நாலு, எண்பத்தொன்று ப்ளஸ் நாலு எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பது தொண்ணூத்தஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி பாஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு. இது மூணு செத்தா நூற்றி இருபத்தஞ்சு, நாலு செத்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தஞ்சு, இது ஐந்து. சரிங்களா? இது ஐந்து. இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ இங்கே பார்த்துங்க, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, ஸோ அல்லது இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, எந்த விதிப்படி வேணால் தீர்வு காணலாம். இங்கே பார்த்துங்க, நாற்பத்தி ஏழு ஐம்பத் நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தேழு நூறு, நூறு ப்ளஸ் ஆறு நூற்றி ஆறு. இந்த மூணு சேர்த்தா நூற்றி ஆறு வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஆறு, இது இருபத்தி நாலு. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்? இங்கே பார்த்துங்க, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. ஸோ அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தொம்போது எவ்வளோ? அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் நாலு அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு ப்ளஸ் இருபது எண்பத்தெட்டு. இந்த மூணு சேர்த்தா எண்பத்தெட்டு, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தெட்டு, இது நாற்பத்தி இரண்டு. இப்போ இங்கே என்ன வரும் பாருங்கள், இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது நமக்கு கிடைக்கணும். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது ப்ளஸ் இருபத்தொன்று ஐம்பது எழுபது. இந்த மூணு சேர்த்தா எழுபது, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபது, இது அறுபது. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? ஸோ இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது. சரிங்களா? இப்போது அறுபது ப்ளஸ் இருபத்தி மூணு எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு ப்ளஸ் ஆறு எண்பத்தி ஒன்பது. இது மூணு சேர்த்தா எண்பத்தொம்போது, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தொம்போது, இது நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு நாலுக்கு நாலு உட்சதுரத்தை தீர்வு காண்டிருக்கோம். இப்போ நம்ம இதை தீர்வு காண பார்ப்போம். சரிங்களா? இந்த ரெண்டு சேர்த்தா முப்பத்தி ஆறு, இது அஞ்சு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இங்கே என்ன வரும்? முப்பத்தாறு மைனஸ் அஞ்சு, இது முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? ஸோ இந்த மூணு சேர்த்திங்கன்னா எண்பத்தி நாலு, இங்கே வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு எவ்வளோ? நாற்பத்தொம்போது. இங்கே என்ன வரும்? எண்பத்தி நாலு மைனஸ் நாற்பத்தொம்போது, எண்பத்தி நாலு மைனஸ் ஐம்பது போட்டுக்குங்க. அப்போ முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று முப்பத்தி அஞ்சு, இது முப்பத்தி அஞ்சு வரும். சரிங்களா? இது முப்பத்தஞ்சு வந்துருச்சு. அப்புறம் இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ பார்த்துக்குங்க, முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எவ்வளோ? அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு ப்ளஸ் முப்பத்தி நாலு, அறுபத்தி ஏழு ப்ளஸ் நாலு எழுபத்தொன்று, எழுபத்தொன்று ப்ளஸ் முப்பது நூற்றி ஒன்று. இந்த மூணு சேர்த்தா நூற்றி ஒன்று, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்று, இது இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த மாயச்சதுரத்தை இன்னைக்கு இந்த அளவுக்கு நிறைவு செய்திருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு முறை பார்ப்போம். நம்ம நன்றி, வணக்கம்.